தொழுகையில் முக்கியமான ஒரு காரணமாக இருந்தால் நடக்கலாம் என்பதற்கான ஒரு உதாரணமாக அபு ஜுஹ்ஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க தொழுது கொண்டிருந்த போது தன்னுடைய குதிரையோட கடிவாளத்தை பிடித்து கொண்டே என்ன செஞ்சாரு, தொழுதுட்டு இருந்தார். குதிரை ஓடிவிடக்கூடாது என்பதற்காக குதிரையோட கடிவாளத்தை பிடித்து கொண்டே தொழுதுட்டு இருந்தார். குதிரை அப்படி லேசா நகர்ந்தது, முன்னோக்கி நகர்ந்தது. அபு ஜுஹ்ஃபா அவங்க வந்து தொழுகையை முடிக்கும் வரை மெதுவாக தனது குதிரையுடன் நடந்து செல்லும் போது தொடர்ந்து தொழுது கொண்டே இருந்தார். தொழுதுகிட்டே அவரும் மெதுவாக நடந்து சென்றார். அப்போது ஒரு மனிதர் அவரை பார்த்து, நம்மள இருப்பாங்களே கண்டிப்பா நிறைய ஹார்ஷான மனிதர்கள், அந்த மாதிரி ஒரு மனிதர் பார்த்து, இந்த மனுஷனை பாருங்களேன், இந்த மனுஷனை பாருங்க, இந்த மனுஷனை பாருங்க என்று 3 தடவை அந்த சஹாபியை காமிச்சு சொல்றார். அபு ஜஃபா அவர்கள் ஒரு சிறந்த நபித்தோழர் என்பது நமக்கு அறிந்தது. அவர் வந்து தனது தொழுகையை முடித்து விட்டு அவர் செய்தது அனுமதிக்கப்பட்டது என்று அவர் சொன்னார். மேலும் அவர் தனது குதிரையை வந்து தனியாக விட்டு சென்றிருந்தால் அது போயிருக்கும், ஓடி போயிருக்கும். அது ஓடி போயிருந்ததுன்னா இரவு வரை அதை வந்து பிடிச்சிருக்க மாட்டார் என்று அந்த மனிதருக்கு விளக்கி சொன்னார். இதுல தொழுகையில முக்கியமான காரணங்களுக்காக நகர்வது அனுமதிக்கப்பட்டது என்று நமக்கு தெரிகிறது. சில நேரங்களில் சுத்ராவை நோக்கியும் நாம் நகர வேண்டிய சூழல்கள் வரும், தடுப்பை நோக்கியும்.